வணக்கம் Lights ON YouTube channel நேயர்களே, நான் உங்கள் விஜய் அன்பு பேசிகிட்டு இருக்கிறேன். இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து சீர்காழிலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற கண்ணுக்கினினார் கோயில்ன்ற ஒரு இடத்துக்குள்ள தான் நம்ம இருக்கிறோம். இது வந்து இந்த நீங்கள் பார்க்குற இந்த இந்த தோட்டம் வந்து எங்கள் மாமாவுடைய தோட்டம். அது அவர் வந்து ஏற்கனவே உங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம Lights ON YouTube சேனலுக்காக வந்து சிறுகதை வந்து 2 கதையை வந்து சொல்லியிருக்கிறாரு. அவரை பற்றி நம்ம சொல்கிறதா இருந்தால் அவர் வந்து சீர்காழியில் உளவுத்துறையில் வந்து சப் இன்ஸ்பெக்டராக வந்து பணிபுரிஞ்சு ஓய்வு பெற்றவர். ஓய்வு பெற்றார்ன்றது வந்து அதாவது டிபார்ட்மெண்ட் அளவில் தான் ஓய்வு பெற்றிருக்கிறாரு. பட் வாழ்க்கையில் பார்த்தா தொடர்ந்து அவர் சுறுசுறுப்பாக இயங்கிட்டே இருக்கிறாரு. விவசாயம், அதுபோக அவர் எழுத்தும் வந்து அவர் வீட்டில் இருக்கும் பொழுது சும்மா இல்லாமல் அவர் வந்து கதைகளை எழுதிட்டு இருக்கிறாரு. இப்போ வந்து நம்ம அவரை பார்க்க போகிறோம். அவங்க தோட்டத்தில் தான் இப்போ நம்ம இருக்கிறோம். ரொம்ப அழகான ஒரு தோட்டம் பாருங்கள். அங்கே வந்து பாருங்கள், நம்மளுக்கு வந்து ரொம்ப சுவையான பலாப்பழம் வந்து இப்போ மரம் இருக்குது. மரத்துக்கு பக்கத்தில் அவர் நிற்கிறாரு. இப்போ நம்ம அவர்கிட்ட போவோம். வணக்கம் மாமா.
வணக்கங்க.
Lights on YouTube channel நேயர்கள் சார்பாக வந்து உங்களுக்கு வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
ஏற்கனவே நீங்கள் கதையெல்லாம் சொல்லியிருக்கீங்க நம்ம சேனலுக்காக. ஸோ இப்போ இந்த தோட்டத்தை பற்றி கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். என்ன மாதிரி இருக்குது, என்ன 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 வச்சுருக்கீங்க நம்ம தோட்டத்தில், என்னென்ன மரம் இருக்குது?
தோட்டத்துலங்க எல்லா கனி மரங்களும் நிறையா இருக்குது. முக்கனின்னு சொல்லுவாங்க.
சரி.
மா, பலா, வாழை, இது எல்லாம் எங்கள் தோட்டத்தில் வச்சுருக்கோம்.
சரி.
அது இல்லாமல் நார்த்த மரம், புளிய மரம், சாத்துக்குடி மரம், கமலாப்பழம், சீத்தாப்பழம்,
சரி.
இது மாதிரி நிறைய பழ வகைகள், கொய்யா மரம் நிறையா இருக்குது.
சரி சரி.
கொய்யா பழம் இதெல்லாம் சுவையான கனிகளாக தான் இங்கே காய்க்குது இந்த மண்ணுக்கு.
சரி.
அதனால இதை வந்து என்னுடைய பொழுதுபோக்காக வச்சுக்கிட்டு நான் இந்த ஓய்வு பெற்ற பிறகு இதையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வீட்டுக்கு எதிரில் 1 ஏக்கர் நிலம் இருக்குது.
சூப்பர்.
பம்பு செட் இருக்குது. அதில் வந்து இயற்கை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஆஹா, சிறப்பு சிறப்பு.
இந்த கெமிக்கல் உரங்கள்லாம் பயன்படுத்த மாட்டேன்.
ஓ ஓ.
அதனால இந்த கெமிக்கல் உரங்கள் பயன்படுத்தாமல் இருக்கிறதுனால இந்த நோய்கள் எல்லாம் கட்டுப்படுத்த இந்த இயற்கை விவசாயம்.
சரிங்க.
இந்த குப்பை எருவு, ஆட்டு சாணம், மாட்டு சாணம், பஞ்சகாவியம்னு ஒன்று இருக்குது.
சரி.
அந்த பஞ்சகாவியத்தெல்லாம் தயார் பண்ணி அந்த வயலுக்கு நான் செய்வேன். அதனால வந்து அது என்ன பண்ணோம், அந்த பஞ்சகாவியம் தயார் பண்ணி ஒரு விவசாயம் பண்ணுறதுனால புற்றுநோய் சுத்தமாக வராது, யாருக்குமே வராது.
ஆஹா, நல்ல ஒரு செய்தி சொல்லியிருக்கீங்க நேயர்கள்ட்ட.
அதோட மட்டும் இல்லைங்க, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும்.
ஓ ஓ
நோய் எதிர்ப்பு சக்தி, என்ன வியாதி வந்தாலும் அதுலேருந்து தப்பிச்சுக்கலாம் நீங்கள்.
ஓ ஓ.
என்ன வியாதி வந்தாலும் தப்பிச்சுக்கலாம்.
சரிங்க.
அதனால இந்த மாதிரி எல்லா மக்களும் வந்து நான் விரும்புறது என்னன்னாக்கா, தமிழ்நாடு மக்கள் உள்ள உலகத்தில் உள்ள எல்லா மக்களும்
ம்
நல்லா இந்த இயற்கை விவசாயத்தை இந்த கெமிக்கல் உரங்கள்லேருந்து விடுபடணும் மக்கள்.
ம் ம்
சாப்பிட்ற எல்லா தண்ணியில் கூட கெமிக்கல் கலந்து போச்சு.
ம்
பூமியில் நிலத்தடி நீர் வந்து மாசுபட்டு போச்சு, கடல் மாசுபட்டு போச்சு, எல்லாமே மாசுபட்டு போச்சு.
ம் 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 ம்
இந்த உலகத்தில் இறைவன் வந்து நமக்கு வந்து ஒரு 5 நிலங்களை, நல்ல நிலங்களை நமக்கு வழங்கிய இறைவன் வழங்கினான். அதை நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? மலையும் மலை சார்ந்த இடமும் வந்து குறிஞ்சி, காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை, வயலும் வயல் சார்ந்த இடமும் மருதம், கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல், மணலும் மணல் சார்ந்த இடமும் பாலை. இந்த மாதிரி 5 நிலங்களை அழகான ஒரு பூமியை நமக்கு இறைவன் படைத்து சென்றான். குரங்கிலிருந்து மனிதன் பிறந்து விட்டானோ என்னமோ தெரியல, அந்த குணம் மனிதர்கிட்ட இருந்து மாறவே இல்லை. இந்த மனிதன் என்ன பண்ணுனா, இந்த அழகான 5 நிலங்களை கொடுத்த இறைவன் வந்து அந்த பூமியை நம்ம என்ன சிக்கி சின்னாபின்னமாக்கி கொண்டு இருக்கிறோம். எல்லாத்தையும் பாழ்படுத்திட்டோம், மலையை உடைச்சிட்டோம், காட்டை அழிச்சிட்டோம். இந்த மருதம் அந்த வயலில் வந்து தானியம் செய்யக்கூடிய வயலை என்ன பண்ணுறோம், கெமிக்கல் உரங்களாக போட்டு அதை மலடாக்கி விட்டோம். இனிமே வந்து நிலமெல்லாம் விளையிறதுனாக்கா இயற்கை விவசாயத்தை கொண்டு வந்தால் பல ஆண்டுகள் ஆகும். அதனால இப்போவே மக்கள் விழிப்புணர்வு செய்து அந்த விழிப்புணர்விலிருந்து மக்களை நம்ம மீட்டெடுக்க வேண்டும். ஒவ்வொருவரும் உறுதுணையாக இருந்து செயல்பட்டால்தான் எதிர்கால இந்த உலகத்தை நம்ம வந்து இறைவன் கிட்ட இருந்து காப்பாற்ற முடியும். அதனால ஒவ்வொரு மக்களும் நான் விரும்புறது என்னன்னாக்கா, இந்த மாதிரி இயற்கை இந்த கெமிக்கல் உரங்களிலிருந்து விடுபட்டு இயற்கை விவசாய உணவுகளை அனைவரும் உண்ண வேண்டும் என்று அன்புடன் வேண்டும். அதோடு மட்டுமல்ல, சிறுதானியங்களை அதிகமாக நீங்கள் உட்கொள்ள வேண்டும். இதிலிருந்து நீங்கள் விடுபட்டால் இந்த சுகர்னு சொல்ற சுகர், பிபி, இருந்து விடுபட முடியும். அதனால நான் எல்லாம் உங்களை அன்போடு வேண்டி கேட்டுக்கிறது, இயற்கை விவசாயத்துக்கு அனைவரும் மாறுங்கள். இவர் வடலூர் வள்ளலார்.
வள்ளலார்.
ஆடிய பயிரையெல்லாம் கண்ட போதெல்லாம் வாடினேன் சொன்னார்ல.
ஆமாம்.
இந்த மாதிரி மகசூல் இன்னமும் குறைஞ்சு போயிடும். உணவுகள் எல்லாம் கெமிக்கல் மயமா மாறிடும். அதனால வந்து எல்லாரும் அந்த கெமிக்கல் உரத்திலிருந்து மீண்டு இயற்கை விவசாயத்துக்கு திரும்பி நல்ல இயற்கை விவசாய உணவுகளை காட்டு சாப்பிட்டு நன்றாக இருக்க முடியும் அன்புடன்.
அதாவது ஆரோக்கியமாக இருக்க சொல்கிறீங்க இல்லையா? அது இயற்கையை பாதுகாத்து நம்ம இயற்கை உரங்களை பயன்படுத்தி நல்ல இயற்கை விவசாயத்தை செஞ்சு நம்ம அதை உண்டு உடல் ஆரோக்கியத்தோட அதை நம்ம பாதுகாக்கணும், நம்மளையும் பாதுகாத்துட்டு இந்த சமுதாயத்தையும் பாதுகாத்து இந்த இயற்கையும் பாதுகாக்கணும்னு சொல்கிறீங்க. வேறு என்ன இப்போ இந்த மரம் இப்போ இருக்கு இல்லையா, இப்போ நம்ம பலாப்பழம் இருக்குல்ல, இது வந்து எப்போ வச்சிங்க, எவ்வளோ நாள் கழிச்சு இந்த பழம் வந்தது, எப்படி இது?
இந்த மரம் வச்சு ஒரு 40 வருஷம் இருக்குங்க.
40 வருஷம் ஆச்சா?
40 வருஷம் இருக்கும்.
ஓ.
40 வருஷம் வந்து இப்போ தான் அது வந்து இதுக்கு வந்திருக்கு, பலனுக்கு இருக்கு.
சரி சரி.
நல்ல சுவையான பலாப்பழம் இது.
ம் ம் ம்
இதில் வந்து எந்த கெமிக்கலும் கிடையாது. சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது.
ஓ.
அதோட மட்டும் இல்லைங்க, இந்த நிலத்தடி மழை நீர் பெய்கிற காலத்தில் நிலத்தடி நீரை அனைவரும் வந்து அதை சேகரிக்க வேண்டும்.
சரி.
ஒவ்வொரு வீட்டு மேலே விடுற அந்த ஒவ்வொரு துளிகளையும் வந்து பூமிக்கு கீழே அனுப்பணும். எப்படி பேங்க்ல நம்ம பணம் போடுற மாதிரியோ அது மாதிரி இந்த நிலத்தடி நீரையும் சேமித்தால்தான் இந்த உலக வெப்பமயமாதலை தடுக்க முடியும். வீட்டுக்கு ஒவ்வொருத்தரும் ரெண்டு ரெண்டு மரங்கள் வளர்க்கணும். நிலத்தடி நீரை சேகரிக்கணும்.
சேகரிக்கணும்.
ஏரி குளங்களை எல்லாம் தூர்வாரி நீரை சேமிக்கணும் மழை காலங்கள்.
ஆ. ஆ ஆ
அது வந்து கோடை காலங்களில் நமக்கு வந்து ஒரு குளிர்ச்சியாக இருக்கும்.
ம். ம்.
அதனால இந்த வெப்பமயமாததுலேருந்து கொஞ்சம் விடுபடலாம்.
ஓ.
அதனால இதையும் நீங்கள் வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும்.
நிச்சயமா நிச்சயமா. இப்போ நீங்கள் வந்து என்னன்னா ஒரு இயற்கை சார்ந்து வாழ்றீங்க.
ஆமாம்.
நீங்கள் பணியிலேருந்து தான் ஓய்வு பெற்றீங்களே தவிர உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஓய்வே இல்லாமல் உழைச்சிட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
உங்களுடைய பேச்சை பார்க்கும்பொழுது அப்படி தான் தெரியுது. ஆனால் தொடர்ந்து வந்து பயணிச்சுட்டே இருக்கீங்க. ஏதாவது ஒரு செடியை வச்சுக்கிட்டு ஏதாவது உரத்தை போட்டுக்கிட்டு அதை நீங்கள் பேணி பாதுகாத்துட்டு இயற்கை காற்றை சுவாசிக்கிறீங்க.
ஆமாம்.
இதில் போக நீங்கள் ஒரு பொழுதுபோக்காக வந்து நல்ல எழுத்துக்களும் எழுதுறீங்க.
நான் கிராமத்தில் இருக்கிறதுனால இந்த டவுனில் வர்ற அந்த பொல்யூஷன், இந்த மூச்சு காற்றெல்லாம் எவ்வளோ வருது பாருங்க.
ஆ ஆ ஆ ஆ
எவ்வளோ கழிவு நீர்லாம் அந்த பூமிக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அதையே வச்சுக்கிட்டு சுவாசிச்சுக்கிட்டு அதிலேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால இந்த டவுனில் வாழ்கிற சிட்டியில் வாழ்கிற மக்கள்லாம் ரொம்ப எனக்கு வந்து பாவமாக இருக்கும்.
ஆ ஆ
அவங்கள பார்த்தாலே சென்னை சிட்டியில் எப்படி வாழுறாங்கன்னு எனக்கு இது தெரியல.
ம் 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 ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருக்காங்கன்னு சொல்கிறீங்க இல்லையா?
மனிதர்கள்லாம் என்னன்னே தெரியல எனக்கு. எப்படி வாழுறாங்கன்னு தெரியல.
பொல்யூஷன்.
ரொம்ப கஷ்டமான சூழ்நிலை.
Pollution pollution pollution.
அவங்களுக்கு இனிமையான குளிரான காற்று எங்க கிடைக்கும்?
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
கிராமத்துல தான் கிடைக்கும் அதெல்லாம்.
நிச்சயமா. இப்போ வேறு என்ன நம்ம தோட்டத்தில் வேறு என்னென்ன பயிர்கள் இருக்குது? ஏதாவது காட்ட முடியுமா நீங்கள் நேயர்களுக்கு? செடிகள் ஏதாவது அது என்ன செடி? அது பக்கத்தில் ஏதோ ஒன்று இருக்குது, அது என்ன?
வாழை காட்டுவேன்.
அது அப்படியே வாங்கலாம். அப்படியே நடந்து நீங்கள் நடந்து போனால் உங்களை ஃபாலோ பண்ணி வருவோம் நாங்கள். நேயர்களுக்கு வந்து காட்டுங்க, உங்கள் தோட்டத்தை காட்டுங்க. எவ்வளவு அற்புதமாக நீங்கள் வந்து இவ்வளோ செடிகள்லாம் வச்சு அழகாக பேணி பாதுகாத்து இயற்கையோட சூழலில் இயந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்றது உங்களுக்கு தெரியட்டும். இது என்ன செடி? இது என்ன?
இதுவும் பலா கண்ணுங்க, பலா மரம்.
சரி.
இன்னும் ஒரு 5 வருஷத்துல இதுவும் காய்க்க ஆரம்பிச்சு.
ஆஹா, சூப்பர் சூப்பர். ஆ ஆ ஆ. இப்போ சுவையான பலாப்பழம் ரெடியாக இருக்க போகுது, வந்துடும் இதில் இல்லை? ஆ, சூப்பர் சூப்பர் சூப்பர். இதை வச்சு எவ்வளோ நாள் ஆச்சு? இந்த செடி வச்சு எவ்வளோ நாள் ஆச்சு? இது இந்த செடி வச்சு எவ்வளோ நாள் ஆச்சு? இந்த செடி வச்சு எவ்வளோ நாள் ஆச்சு ஐயா? இந்த செடி இங்கே பாரு, இந்த செடி வச்சு எவ்வளோ நாள் ஆச்சு?
இந்த செடி வச்சு 5 வருஷம் ஆகுது.
ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர். வேறு என்ன காட்டுங்க, அப்படியே வாங்க, அப்படியே தோட்டத்துக்குள்ள அப்படியே போகலாம். இந்த தோட்டத்துக்கு ஏதாவது பேர் எதுவும் வச்சுருக்கீங்களா?
தோட்டம் வந்து முக்கணி தோட்டங்க.
சூப்பர் சூப்பர் சூப்பர். பேரே சிறப்பாக இருக்கு இது.
தோட்டம்.
ஆஹா, அருமை அருமை. இது என்ன இது?
சாத்துக்குடிங்க இது.
ஆஹா, சூப்பர் சூப்பர். ஆ,
சாத்துக்குடின்னு சொல்லுவாங்க, ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
அந்த செடி இது.
ஓ ஓ, ஓ.
இது வந்து என்ன அடுத்த வருஷம் காய்க்கும்.
ஆஹா, சிறப்பு சிறப்பு. ஆ ஆ ஆ. சாத்துக்குடியில் ரெடியாக வந்துடும். ஆ ஆ. வேறு என்ன? அப்படியே வாங்க, அப்படியே போகலாம். அப்படியே என்ன ஏதாவது?
தென்னை மரம்.
ஆ, காட்டுங்க.
தென்னை மரத்தை பாருங்க.
நேர்கள் பார்க்கட்டும், பாருங்கள். மேலே அப்படியே போவோம் பாருங்கள். நேர்களே பாருங்கள், பாருங்கள், மரத்தை பாருங்கள். சரியான மரம். நம்ம சிட்டியில் இருக்கிற லைஃப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு இளநீ 48 ரூபா 50 ரூபான்னு வருது. அதனால் சாப்பிட்றது கொஞ்சம் நார்மலான ஆட்களுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான்.
இது வந்து இது புளிய மரம்.
ஸோ பாருங்கள், அருமை.
ஓ, புளிய மரம். ஆ, super super. இது எப்படி வச்சு எவ்வளோ நாள் ஆச்சு இந்த மரம் வச்சு?
இது வச்சு ஒரு 5 வருஷம் ஆகுது.
ஆஹா, அருமை அருமை. இப்போ இது எப்படி எவ்வளோ நாள் ஆகுது காய் காய்க்கிறதுக்கு இது?
இது காய்க்க ஆரம்பிச்சுட்டு அடுத்த வருஷம் காய்க்கும். இப்போ ஒன்று ரெண்டு காய்க்குது.
Super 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 super. ஒரு மரத்துக்கு எவ்வளோ காய் கொடுக்கும் உங்களுக்கு இந்த இது?
ஒரு மரத்துக்கு வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு 25லேருந்து 30 காய் கொடுக்கும்.
Super super super. எத்தனை கிலோ கணக்கு வருமா? கிலோனா?
கணக்கு இல்லை, இங்கே கிராமத்தில் ஒரு 6 ரூபா 7 ரூபான்னு வாங்குறாங்க.
Super super super.
டவுனில் கொண்டு 20 ரூபா 30 ரூபான்னு விற்கிறாங்க.
கூட விற்பாங்க. ஆ, வேறு என்ன என்ன இருக்குது?
கருவேப்பிலை செடி நிறையா.
ஆ, வாங்க காட்டுங்க. காட்டுங்க காட்டுங்க. ஆஹா.
கருவேப்பிலை அங்கே பாருங்க.
ஓ, சூப்பர் சூப்பர். இப்போ நீங்கள் வீட்டுக்கு தேவையான கருவேப்பிலையும் இங்கேயே இருக்குது.
இங்கே இருக்கு.
ஆஹா.
இதெல்லாம் விற்க விற்பனைக்கு இல்லைங்க.
ஆ, அதான் அதான் நீங்கள் ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
யார் வேணாலும் வந்து பறிச்சுட்டு போகலாம். விற்பனைக்கெல்லாம் கிடையாதுங்க.
அருமை அருமை அருமை. அப்படியே உங்களுக்கு இருப்பு சட்டியை காய வச்சு அப்படியே அந்த கருவேப்பிலை பிச்சு போட்டுக்க வேண்டியதான் இல்லை? நேச்சராக.
நேச்சர் அப்பப்போ பறிச்சுக்குவாங்க.
ஓ, சிறப்பு சிறப்பு. வேறு அடுத்து என்ன? இப்போ கருவேப்பிலை காமிச்சிங்க, அடுத்து எங்கே எங்கே போகலாம்?
காமிச்சிட்டேன்.
ஆ, வாங்க அடுத்து.
செம்பருத்தி மலர் பார்க்குறீங்களா?
ஆ ஆ.
இது வந்து அடுக்குமல்லி செம்பருத்திங்க.
Okay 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 okay. சிறப்பு சிறப்பு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நேரம் போதே தெரியல உங்கள்கிட்ட பேசினது. ரொம்ப அற்புதமாக வந்து நம்ம இயற்கை விவசாயத்தை பற்றியும் அந்த தோட்டக்கலை பற்றியும் உங்களுடைய வாழ்வியல் அந்த ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமும் ஓய்வு இல்லாமல் உழைச்சிட்டு இருக்க உங்கள் ரகசியம், உங்களுடைய இளமை ரகசியத்தையும் நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த செம்பருத்தி செடியை காமிச்சிங்க. இதோட வந்து இந்த நிகழ்ச்சியை நாங்கள் நிறைவு செஞ்சுக்கிறோம். மிக அருமையாக வந்து நீங்கள் Lights ON YouTube channel நேயர்கள் உங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி. Lights on YouTube channel நேயர்கள் சார்பாக உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஐயா.
நானும் நன்றி எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி நன்றி. Thank you thank you thank you thank you.